அனைவருக்கும் வணக்கம். பற்றி எரிகிறது நேபாளம். ஜென்சி என்று தங்களை கூறிக்கொண்டு ஜெனரேஷன் இசட் 1997க்கு பிறகு 2012 வரை உள்ளவர்கள், குறிப்பாக 13 வயசுலேருந்து 28 வயசு வரை உள்ள இளைஞர்கள் அரசுக்கு எதிராக, நேபாள அரசுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை நடத்துகிறார்கள். போராட்டம் வன்முறையாக மாறியிருக்கு. குளவி கூட்டில் கல்லெறிந்த கதையாயிட்டு ஆட்சியாளர்களுக்கு. பிரதமர், அதிபர், அமைச்சர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்து விட்டார்கள். 19 பேர், சில பேர் 34 பேர்னு சொல்றாங்க, இந்த போராட்ட கலவரத்தில் உயிரிழந்திருக்காங்க. 400க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். நேபாள அரசு சமீபத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நேபாளில் இயங்கக்கூடிய சமூக ஊடகங்கள் வெளிநாட்டு ஊடகங்களாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு ஊடகமாக இருந்தாலும் சரி, நேபாளில் பதிவு பண்ணணும், ஒரு பொறுப்பாளரை நியமிக்கணும், அல்லது ஒரு அலுவலகத்தை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயத்தை அந்த சட்டம் கொண்டு வருது. ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வருதுன்னு நேபாள அரசு காரணம் சொல்றது என்ன காரணம்னா, நேபாளுக்கு எதிராக, நேபாள் பாதுகாப்புக்கு எதிராக பல ஃபேக் ஐடியிலிருந்து தவறான பல தகவல்கள் பரப்பப்படுது. அதை கட்டுப்படுத்தணும்னா இந்த மாதிரி ரெகுலேஷன் தேவைப்படுது. போலியான தகவல் பரவுவதனால கலவரம் வருது, அதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்னு நேபாள அரசாங்கம் சொல்றாங்க. நம்ம பக்கத்து நாடான நேபாளம் ஜென்ஸ் இளைஞர்களால பற்றி எரிஞ்சிட்டு இருந்ததுன்னு தான் சொல்லணும். இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கிற ஒரே இந்து நாடான நேபாளம் 26 சோசியல் மீடியாவை முடக்கத்தினால தான் இந்த போராட்டம், கலவரம் எல்லாமே. அதில் முக்கியமானது YouTube, Facebook, Instagram, Twitter, WhatsApp, X தளம் போன்ற சோசியல் மீடியாக்களை தடை செஞ்சாங்க. நேபாளத்துக்கு இணையதளங்கள் ஒழுங்குபடுத்தணும், அதில் பதிவேற்றம் செய்யும் உள்ளடக்கங்களை கண்காணிக்கவும் அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து புதிய விதிமுறைகளை நேபாள அரசு கொண்டு வந்தது. புதிய விதிமுறைகளின் கீழ் சம்பந்தப்பட்ட சமூக வலைதளங்கள் பதிவு செய்ய 7 நாட்கள் அவகாசம் தரப்பட்டது. ஆகஸ்ட் 28 வரைக்கும் அவகாசம் தரப்பட்டது. அரசு வழங்கிய அவகாசம் முடிவடைந்த பிறகும் இந்த Facebook, WhatsApp, YouTube, Instagram, X தளம் போன்ற நிறுவனங்கள் பதிவு செய்யலை. இதையடுத்து தான் அவற்றை முடக்கி அந்த நாட்டு தொலைத்தொடர்பு அமைச்சகத்துக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. நேபாள அரசின் இந்த முடிவுக்கு பல்வேறு தரப்பில் இருந்து கடும் விமர்சனங்கள் எழுந்தது. ஜென்சி தலைமுறையினர் சமூக வலைத்தளங்கள் தடை விதித்ததை எதிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரே நேரத்தில் கூடுனதுனால என்ன செய்யறதுன்னு தெரியல போலீஸ்க்கு. இளைஞர்களின் போராட்டம் தீவிரமடைய கட்டுக்கடங்காம போயிட்டு இருந்தது. போலீஸ்க்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளு முள்ளு தடியடி நடந்து காத்மாண்ட் கலவர பூமியாக மாறினது. நேபாள ஆட்சியாளர்கள் அவசர ஆலோசனை செய்தார்கள். பிரதமர் சர்மா ஒலி இந்த சமூக வலைதளத்துக்கு விதித்த தடையை நீக்க மறுத்துட்டார். உள்துறை அமைச்சர் பிரதமரின் முடிவை ஏற்க முடியாதுன்னு ராஜினாமா செய்துட்டாரு. போராட்டம் பல பகுதிகளுக்கு பரவி கலவரத்தை போலீஸ் கட்டுப்படுத்தவே முடியல. பிரதமர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். கூட்டணி ஆட்சி தான் நடைபெறுது. பிரதமர் சைனா கூட தொடர்பில் இருப்பவர். இந்த பிரச்சனை தொடங்கும் போதும் சாங்காங்கில் ஒரு மீட்டிங் முடிச்சிட்டு தான் வந்தார். கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல, அமைச்சர்கள் ராஜினாமா செய்கிறாங்கன்னு நேபாள அரசு சோசியல் மீடியாவுக்கு விதித்த தடையை மறுபரிசீலனை செய்கிறோம், தடையை நீக்கிறோம்னு சொன்னாங்க. போராட்டக்காரர்கள் அதை எதையும் கேட்கிற மாதிரி இல்லை. ஊழல் அரசியல்வாதிகள், வாரிசு அரசியல், இவர்களுடைய வாரிசுகள் சொகுசா போய் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, பார்ட்டி வைக்கிறாங்க, பண்ணை வீடு வச்சிருக்காங்க. எங்களுக்கு வேலையும் இல்லை, படிக்கிறதுக்கும் வெளிநாடு தான் போக வேண்டியிருக்கு, வேலைக்கும் வெளிநாடு தான் போக வேண்டியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் ஊழல் செஞ்சு சொகுசா வாழ்றாங்க, எல்லோரும் ராஜினாமா பண்ணுங்கன்னு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் இல்லாம் அமைச்சர்கள் வீடுன்னு பூந்தா அடிச்சு கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களாட்சி மலர்ந்து 18 வருஷத்திலே இவ்வளவு பெரிய ஊழல். 2008 வரை மன்னராட்சி தான் பல நூறு வருஷமா. 2100ல இருந்து போராடி பல ஆயிரம் உயிர்கள் பலியாகி 2008 தான் மக்களாட்சியை கொண்டு வந்தாங்க. இப்போ அதுலேயும் எதை எடுத்தாலும் ஊழல்னு சமூக ஊடகங்கள் மூலமா அரசியல்வாதிகளின் ஊழல்களை நாங்க பேசுறோம், அதை மறைக்கத்தான் இவங்க இந்த தடை விதிச்சதா சொல்றாங்க ஜென்சி அமைப்பினர். இப்போ அதிபர் ராஜினாமா செஞ்சுட்டாரு, பிரதமர் ராஜினாமா செஞ்சுட்டாரு. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் நடந்த மாதிரி இலங்கை, வங்கதேசம், இப்ப நேபாள். இப்போதைக்கு நேபாள் இராணுவம் தான் ஒரே நம்பிக்கை. பிரதமர் அதிபர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து போராட்டம் குறைஞ்சிருக்கு. சுசிலா கார்கி அவங்க தான் இடைக்கால தலைவராக வருவாங்கன்னு சொல்றாங்க. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவங்க, நேபாள் சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியாக இருந்தவங்க, இந்தியாவோட நெருங்கிய தொடர்பில் இருப்பவங்க. இராணுவ தளபதியும் இந்தியாவோட தொடர்பில் இருப்பவர் தான். சோசியல் மீடியாவை தடை பண்ணினது மட்டுமே இந்த பிரச்சனை போராட்டத்துக்கு காரணம் இல்லை. ஊழல், வாரிசு அரசியல், நெப்போட்டிசம், நெப்போ கிட்ஸ் தான் நேபாளில் உள்ள மக்கள் 38% பேர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. வாரிசுகள் தங்கள் சோசியல் மீடியாவில் பண்ணை வீடு, கோடிக்கணக்கில் கொடுத்து வாங்கின வாட்சு, பெல்ட்டு ஷூன்னு அவங்க பண்ணுற பார்ட்டின்னு அதையெல்லாம் சோசியல் மீடியாவில் போடுறது ஒரு மக்கள் கோபத்துக்கு காரணம்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய வாரிசுகள் செஞ்ச அட்ராசிட்டி தான். மக்கள் சாப்பாட்டுக்கு படிப்புக்கே காசு இல்லாமல் கஷ்டப்படும் போது ஒரு 500 வாரிசுகள் ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் எப்படி? ஆட்சியாளர்கள் மக்களோட மனநிலை என்ன, மக்களோட என்ன ஓட்டங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்து பதில் சொல்லணும். சர்மா ஒலி கம்யூனிஸ்ட் கொள்கைகளை சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசிகிட்டு இருந்தார். ராமர் நேபாளில் தான் பிறந்தார், அயோத்தி இல்லை அப்படின்னு சொன்னார். இவர் ஒரு நேபாள் மேப் வெளியிட்டார். சில பகுதிகள் இந்தியாவில் தான் இருக்கு நேபாளோட பகுதிகள் அப்படின்னு. கம்யூனிஸ்டுங்கிறதுனால சைனா கூட நெருக்கமாக இருந்தார். இந்த சைனா கூட நெருக்கமாக இருந்த ராஜபக்சே கும்பலுக்கு வந்து அதே நிலைமை தான் சர்மா ஒலிக்கும் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Delta7 நண்பர்களுக்கு நன்றி. நேபாளில் ஒரு நல்லாட்சி மலரட்டும். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். Delta7 நண்பர்களுக்கு நன்றிகள் பல பல.